வணக்கம். சின்னஞ்சிறு கிளியேங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? வேணி கைகூப்பி நன்றி சொன்னாள். பெரியவர்களின் பாதம் தொட்டு நமஸ்கரித்தாள். அங்கிருந்து விடை பெற்று கிளம்பினாள். ஒரு சிறுமியாவது காப்பாற்ற முடிந்ததே என்ற ஆனந்தம் கிளர்ந்தது. இப்பிரச்சனை புத்தகமாக வெளிவரும்போது நிச்சயம் பலரது மனதை மாற்றும் என்ற நம்பிக்கை எழுந்தது. உற்சாகம் கூடியது. அந்த உற்சாகத்தோடு லிஸ்டில் இருந்த மற்றவர்களையும் சந்தித்துவிட்டு வீடு திரும்புவதற்குள் இருட்டி போயிருந்தது. வாசு பவழமல்லி மரத்திற்கு அடியில் சேர் போட்டு அமர்ந்து வாக்மேனில் பாட்டு கேட்டபடி கண் மூடி இருந்தான். கேட் திறக்கும் ஓசையில் கலைந்து ஹெட்போனை எடுத்தபடி அவளை பார்த்தான். சீக்கிரமே வரணும்னு நினைச்சேன், நாழி ஆயிடுத்து, நான் கிளம்புறேன். நேரம் ஆயிடுத்தே, நாளைக்கு போகிறது. பரவாயில்ல, கிளம்பிடுறேன். டெல்லியில் 12 மணிக்கு கூட தனியாக போயிருக்கேன், பயம் இல்லை, போயிடுவேன். வேண்டாம், நாளைக்கு போ. ஏன் வாசு? நான் சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். அவன் உள்ளே செல்ல அவள் சில வினாடிகள் திகைத்து நின்றாள். பிறகு உள்ளே வந்தாள். அப்பா தூங்கி போயிருந்தார். சாப்பிட வரையா? வாசு அழைத்தான். நீங்க இன்னும் சாப்பிடல? உனக்காக தான் வெயிட் பண்றேன். ஏன் வாசு, உங்களுக்கு பசிச்சா சாப்பிட்ருக்கலாமே. என்ன செய்ய, காத்திருப்பது என் விதி. நான் மாட்டேன்னா சொல்கிறேன் வாசு, நீங்கள் தானே ஏதேதோ கண்டிஷன் போட்டு பயமுறுத்துறேன். சாப்பிட்றதுக்கு நான் எப்போ கண்டிஷன் போட்டேன்? நான் சாப்பாட்டை சொல்லலை, நம்ம கல்யாணத்தை பற்றி தான் சொல்கிறேன். விதிச்சிருந்தா ஒன்று சேருவோம், அதை பற்றி இப்போ என்ன? விதிச்சிருக்கு வாசு, உங்களுக்கு வீண் பிடிவாதம். ஒரு விஷயம் திங்க் பண்ணுங்க. டெல்லியில் பதிப்பகங்கள் நல்ல நிலையில் இருக்குது. இந்தியாவில் வேற எங்கேயும் அதை மாதிரி வராது. அந்த சம்பளமும் கிடைக்காது. உங்களுக்கு அப்படி இல்லை, எங்கே வந்தாலும் வருமானம் குறையாது. டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? அப்பா வரமாட்டார் வேணி. கண்டிப்பாக வருவர். நமக்காக எதுவும் செய்ய அவர் தயாராகவே இருப்பார். நான் பேசுகிறேன் அவர்கிட்ட. அவர் சரின்னுட்டா உங்களுக்கு சம்மதம் தானே? சம்மதிக்கிறேன். ஆனால் ஒரு சந்தேகம். அந்த வேலை மேலே அப்படி என்ன அட்டாச்மெண்ட் உனக்கு? பேனாவோட சக்தி தெரியாதா உங்களுக்கு? அந்த வேலை எனக்கு ஒரு சக்தி. என் பேனாக்கு நான் சக்தி ஊட்டுறேன். பால்ய விவாகங்கிற வார்த்தை அகராதியிலேருந்து அழியணும். அதுவரை எழுதிண்டே இருப்பேன். அந்த பதவியிலேருந்து எழுதும்போது இன்னும் சக்தி பெருகும். தயவு செய்து கல்யாண விஷயத்தில் கண்டிஷன் போடாதீங்கோ வாசு. பவர் கட்டானா பரிவோட வந்து விசிறி விடுறாப்புல. இந்த விஷயத்திலையும் உங்கள் பரிவை காட்டுங்கோ. வாசு திகைத்தான். மெலிதாய் வெட்கம் படர புன்னகைத்தான். நீ முழிச்சுண்டு இருந்தியா?
கரண்ட் போனப்போ தூங்கிட்டு தான் இருந்தேன். நீங்கள் வீசிய காற்று பட்டதும் தான் முழிப்பு வந்தது. ஆடாம அசங்காம அந்த காற்றை அனுபவிச்சேன். இன்னைக்கும் கரண்ட் போகணும்னு வேண்டிக்கிறேன். அவன் பக்கென்று சிரித்தான். ஆசைதான் என்றபடி டிஃபனை சாப்பிட்டான். அன்றிரவு அவனும் கூடத்திலேயே படுத்துக்கொண்டான். இருவரும் ஏதேதோ பேசிக்கொண்டதில் இரவு மெல்ல நகர்ந்தது. கொட்டாவி விட்டபடியே தூக்கத்தை கெடுத்து கொண்டு பேசினார்கள். சரியாய் 1 மணிக்கு மின்சாரம் நின்றது. அரை மணி கழித்து மின்சாரம் வந்தபோது அவனது படுக்கை அருகில் அவளும் அவளது படுக்கை அருகில் அவனும் அமர்ந்து வெறும் படுக்கைக்கு விசிறி கொண்டிருந்தார்கள். இருவர் முகத்திலும் அசடு வழிந்தது. நள்ளிரவிலும் சிரிப்பு சத்தமாய் வந்தது. வயிற்றை பிடித்து கொண்டான் வாசு. வெட்கத்தோடு சிரித்தாள் வேணி. மறுபடியும் கரண்ட் போனா படுக்கையிலேயே இரு அவன் சொல்ல அவள் சிரித்தாள். எதுக்கு? வந்து பாகவதம் சொல்றேன். சோழி சுண்டினார் போல் சிரித்தாள் அவள். பாகவதம் சொல்ற ஆளப்பார். சரி, நீ வந்து சொல்லு. போகணும்னு வேண்டிடாச்சு, போயிடும். போகும்போது பார்த்துப்போம். அவள் திரும்பி படுத்து கொண்டாள். நிஜமாகவே அடுத்த 10 நிமிடத்தில் கரண்ட் போயிற்று. நல்ல வேண்டுதல் தான். அவள் சிரிப்பை அடக்க முயன்றாள். இம்முறை அவன் வருவான் என்று அவளும் அவள் வருவாள் என்று அவனும் இருந்த இடத்திலேயே காத்திருந்தனர். நேரம் துளி துளியாய் நகர்ந்தது. கரண்ட்டும் வரவில்லை, அவளும் வரவில்லை என்றதும் வாசு புரண்டு படுத்தான். 2 முறை செருமினான். 4 முறை லேசாய் இருமினான். இது என்ன இருட்டு இருமலா? இருட்டுல பூச்சி பொட்டு எதுவும் கிட்ட வரப்படாதுன்னு சத்தம் போடுற. எனக்கு ஒரு சந்தேகம், பூச்சி பொட்டுக்கு காது கேட்குமோ? உனக்கு கேட்கறதோ இல்லையோ? ம், அப்புறம் ஏன் கிட்ட வரமாட்டேங்கிற? கேட்டது காதுல விழுந்துதா? வேணி, உன்னைத்தானே? என்ன? இங்க வா வா சொல்றேன். ம், வருவியா மாட்டியா? ம், சரி, நான் வரேன். எதுக்கு? பாகவதம் சொல்லத்தான். அவன் இருட்டில் அவளை நோக்கி உருண்டான். 4வது உருளலில் அவள் முதுகில் உரசினான். உறைந்து போனாள் அவள். அவன் இடது கரம் அவளை மெல்ல தன் புறம் திருப்ப விரைத்து சில்லிட்டது தேகம். இதயத்தின் லப் டப் பயத்தை பிரதிபலித்தது. வேணா வாசு, அசுர பசியில இருக்கேன்னா 10 வருஷ பசி. பசி தீர்த்துக்க இது சமயம் இல்லையே. சமயத்தை தூக்கி உடப்புல போடு. அவனது கரம் அவளை இறுக்கமாக அணைத்தது. மூச்சு முட்டியது அவளுக்கு. வியர்வையில் உடல்கள் தெப்பலாய் நனைந்தன. கட்டுப்பாடுகள் உடையும் நிலையில் அப்பாவின் அறையிலிருந்து அந்த சத்தம் குழறலாய் கேட்டது. வாசு! இடி விழுந்தாற்போல் இருவரும் பதறி விலகினார்கள். வேணி சிம்னி விளக்கை ஏற்றி எடுத்து வர அவன் எழுந்து அப்பாவை நோக்கி ஓடினான். கட்டிலில் கோணமானலாய் கிடந்தார் அவர். வாய் கோணி விழி தெரித்துவிடும் போல் விரிந்து நின்றிருந்தது. வாசு நாசியில் கை வைத்து பார்த்தான். அழுகை நெஞ்சடைக்க சுருண்டு அவர் காலடியில் அமர்ந்தான்.
மரணத்திற்கு அப்பா வேண்டிக் கொண்டாரோ? பிள்ளைக்காகவா இந்த வேண்டுதல்? வேணி அவர் கண்களை மெல்ல மூடினாள். அவரை சரியாய் படுக்க வைத்தாள். வாசுவை ஆறுதலாய் அணைத்து கொண்டாள். விடியும் நேரம் வீட்டு வாசலில் உறவுகள் சேர்ந்தன. வாசு குழந்தை மாதிரி அழுதான். காரியங்கள் ஒவ்வொன்றாய் தொடங்கின. திரும்பி பார்ப்பதற்குள் 10 நாள் ஓடி இருந்தது. நடுவில் 2 முறை அல்லிக்குளம் போய்விட்டு வந்தாள் வேணி. அம்மா அப்பாவிடம் தங்கள் திருமண விஷயம் பற்றி சொன்னாள். அம்மா அழுதாள். இப்ப எதுக்கு அழற? நான் நன்னா இருந்துடக்கூடாதுன்னா. எப்படி பேசுறா பார்த்தேளா அவ? அப்புறம் எதுக்கு அழற? இப்போவாவது கடவுள் உன் விஷயத்துல கண் திறந்தானே, அப்படி சொல்லிட்டு அழு. எப்போ கல்யாணம்? 6 மாசம் ஆகும். வாசுக்கு முதல்ல மாற்றல் கிடைக்கணும். கல்யாணம் எங்க நடக்கும்? டெல்லியில பண்ணிக்கட்டுமா, இங்கே பண்ணிக்கட்டுமா? நீயே சொல்லு. இங்கே தான் நடக்கணும். 8 வயசுல உனக்கு பண்ணின அநியாயத்துக்கு பிராயச்சித்தமா இதே ஊர்ல தான் உன் கல்யாணம் அமோகமா நடக்கணும். உன் கல்யாண அக்னி குண்டத்துல தான் எங்க பாவங்கள் கரையணும். அம்மா முகம் பொத்தி அழ வேணி நெகிழ்ந்து போய் அவளை அணைத்து கொண்டாள். முதல் பத்திரிகையை அவனுக்கு அனுப்பி வை. யாருக்கு? சிவசுக்கு. கண்டிப்பா. சொன்னது போலவே முதல் பத்திரிகை சிவசுவுக்கு போனது. கல்யாணத்தன்று அவனிடமிருந்து பரிசு பொருளும் கடிதமும் அவனது நண்பன் ஒருவன் மூலம் வந்து சேர்ந்தது. வேணி கடிதத்தை பிரித்தாள். இத்துடன் 2 மோதிரங்கள் அனுப்பியுள்ளேன். என் உணர்வுகளுக்கு மதிப்பளித்தவள் நீ. உனது திருமணத்திற்கு என் மனம் நிறைந்த ஆசிகள். இவை வெறும் திருமண பரிசல்ல, ஒரு சகோதரனின் அன்பு பரிசும் கூட. உன்னை அப்படித்தான் என்னால் என்றுமே நினைக்க முடிகிறது. விரைவில் உனக்கு ஒரு குழந்தை பிறக்கட்டும். மாமன் சீர் அனுப்பி வைக்கிறேன். வாழ்த்துக்கள். மாமன் சீர் எப்போ வேணும் உனக்கு? வாசு குனிந்து அவள் காதருகில் கேட்டான். அது உங்க சாமர்த்தியம். அவள் யாரும் அறியாமல் அவன் இடுப்பில் கிள்ள அவன் பெரிதாய் அலறினான். என்னடி செஞ்ச எங்க அண்ணனை? சாலு சண்டைக்கு வந்தாள். அவர் இடுப்பு ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பார்த்தேன். என்னடா வாசு இப்படி சொல்றா? பொறு பொறு, என் பலம் என்னன்னு காலம்புற கேளு, சொல்லுவா. வாசு கண்ணடித்து சிரிக்க அந்த சிரிப்பு எல்லோரையும் தொற்றி கொண்டது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையாக ரொம்ப சந்தோஷமாக முடிச்சிருக்காங்க கதையை எழுத்தாளர். இந்த பால்ய விவாகங்கிறதே இப்போ இல்லைனாலும் பெண்கள் படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போய் தங்காலில் நிற்கும்போது கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம்தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிற அந்த ஒரு அவேர்னஸ் இப்போ வந்திருக்கு. அந்த ஒரு முன்னேற்றம் இப்போ இருக்குது. அந்த காலத்தில் பால்ய விவாகம் பண்ணினா இப்போ வேலைக்கு போய் தன் காலில் நிற்கிற அளவுக்கு வந்த பிறகு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னேற்றம் இருக்குது. ரொம்ப அருமையாக முடிச்சிருக்காங்க கதையை.